தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியிற்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசு மரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவாராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். கலங்கரை சுடரே வாராய், நலம் பெற வரமே தாராய். கலங்கரை சுடரே வாராய், கவலைகளாலே உலகினில் உழன்றோம், கவலைகளாலே உலகினில் உழன்றோம், கதி பெறும் வழியறியோம் தேவா வாராய். கலங்கரை சுடரே வாராய், நலம் பெற வரமே தாராய். கலங்கரை சுடரே வாராய். வனமதில் ஏவை புரிவினையாலே வானக வாழ்வினை இழந்து தீனரம் பாவம் தரும் துயராலே மனதினில் அமைதியை இழந்து கருணையின் கடலை கைவிடலாமோ, கருணையின் கடலை கைவிடலாமோ, கனிந்தமை தேற்றிடவாராய் தேவ வாராய். கலங்கரை சுடரே வாராய்.
ஆதித்தாய் தகப்பன் வழியில் உலகை மீட்க வந்த திருக்குமாரன் இயேசுவுக்கு தாயாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித மரியாயே, இறைமகன் பிறக்கப் போகிற நாள் அண்மையில் உள்ளதை அறிந்து அவரை கண்டு அன்பு பணிபுரிந்த மிகுந்த ஆசை கொண்டிருந்தீரே. அவரது வருகையை ஆவலோடு எதிர்நோக்கிய போது உமக்கிருந்த அதே ஆவல் எங்கள் உள்ளத்திலும் வர அருள் புரியும். உமது அன்பு செயல்களால் அவரடைந்த மகிழ்ச்சியை நாங்களும் தியானித்து இந்த திருநாளை கொண்டாடுவதில் உம் திருமகனுக்கு எங்கள் பேரில் குறைவராமல் இருக்க அருள் புரியும். மனித தன்மையை ஏற்றதோடு மட்டும் நின்று விடாமல் எமக்காக உம்மை ஒரு பொருளான அப்ப வடிவத்திலும் மாற்றி எம்மவர் இருதயத்திலும் குடியிருக்கும் அளவுக்கு உம்மை தாழ்த்தி எம்மை அன்பு செய்தீர். பிறரை அன்பு செய்து வாழ நேர்மையான உள்ளத்தையும் அனைத்து நிலைகளிலும் ஆணவமின்றி தாழ்ச்சியோடு வாழ தேவையான அருளை எங்களுக்கு தந்தருளும். புனித மரியே, கிறிஸ்து அரசருக்கு தாயாக நீர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம் புனிதமானது என்று உம்மை போற்றி புகழ்கின்றோம். தாய்மரியே, நீவிர் தேவ திருமகனை பெற்றெடுத்த நேரம் புனிதமானது என்று உம்மை போற்றி புகழ்கின்றோம். அம்மா மரியே, முதல் முறை திருக்குமரனை கட்டி அரவணைத்த நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்கின்றோம். இறைவனின் தாயே, உமது திருமுழுக்கு முதல் முறை அமுதூட்டிய நேரம் முதல் உமது திருமகனுக்கு முதல் முறை அமுதூட்டிய நேரம் புனிதமானது என்று அவரை போற்றி புகழ்கின்றோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மனித மீட்புக்காக விண்ணுலகம் விட்டு மண்ணுலகிற்கு வந்த இயேசுவே, தாயின் உதரத்திலிருந்து உலகில் தோன்ற மாடடை குடிலை தேர்ந்து கொண்டீரே. உமது இந்த தாழ்மையை ஏழ்மையும் தியானித்து எமது வாழ்வில் இவற்றை கடைபிடித்து வாழ உமது அருளையும் தாராள உள்ளத்தையும் தந்து உமக்கு சான்று பகர்ந்து வாழ வரல மருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். மகிழ்வினை விதைத்திட மனங்களை உயர்த்திட உறவினராய் வருவோம். மன்னவன் இயேசுவின் பொன்மொழி நடந்திட அன்பினில் வாழ்ந்திடுவோம், இறை அன்பினில் வாழ்ந்திடுவோம். மகிழ்வினை விதைத்திட மனங்களில் உயர்த்திட உறவினராய் வருவோம். மன்னவன் இயேசுவின் பொன்மொழி நடந்திட அன்பினில் வாழ்ந்திடுவோம், இறை அன்பினில் வாழ்ந்திடுவோம். இதயங்கள் இணைக்கும் அன்புக்கு இணையாய் பூமியில் ஒன்றுமில்லை. இறை வழி வாழ்ந்திடும் முறை எது தெரிந்தால் பகைமையின் தொல்லை இல்லை. பிரிந்திடும் சுயநல வேர்களை அறுப்போம், புது வழி படைத்திடுவோம். நாம் இறை வழி வாழ்ந்திடுவோம். மகிழ்வினை விதைத்திட மனங்களில் உயர்ந்திட உறவினராய் வருவோம். மன்னவன் இயேசுவின் பொன்மொழி நடந்திட அன்பினில் வாழ்ந்திடுவோம். இறை அன்பினில் வாழ்ந்திடுவோம். அருள்வாக்கு. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்கு செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்பவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, அது பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாட்டுக்கள். இறைவா, இந்த காலை வேளையில் எங்களுக்கு புதிய உயிர்ப்பையும் புதிய நாளையும் தந்து ஆசீர்வதித்தமைக்கு நன்றி கூறி தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உமது அருள் வேண்டுகிறோம். இறைவா, நீர்தாமே எங்களோடு கூட இருந்து பேராபத்துக்கள், இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாத்து வழிநடத்தியவரே, தொடர்ந்து எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து எங்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை எல்லாம் உமது அருளால் நிரப்பி வழிநடத்தும் இடம் வேண்டுகிறோம். இறைவா, இந்த மழைக்காலங்களிலே நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவருக்கும் நீரே மருத்துவராக இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் பிறரது தேவையை அறிந்து உணர்ந்து உதவி செய்ய இக்கால சூழ்நிலைகளை, குறிப்பாக இந்த உமது பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்காக தயாரிக்கின்ற இந்த நாட்களில் நாங்கள் இந்த எண்ணம் கொண்டவர்களாக வாழ வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
தொடர்ந்து எம்மோடு கூட இருந்து எம்மை வழிநடத்திட வேண்டி வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எல்லா நிலையிலும் எங்களை வழிநடத்திடவும், தொடர்ந்து உமது பாதுகாப்பும் தூய ஆவியானவருடைய கொடைகளும் காவல் தூதர்களும் எங்கள் கரம் பிடித்து எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.